தெரிந்து கொள்வோம் ப்ரீபயாட்டிக் ப்ரோபயாட்டிக் என்றால் என்ன. நம்ம சாப்பிடக்கூடிய மில்லட் உணவுகளில் பலகாரங்கள், உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க சிம்பளிகள், முறுக்குகள், இது எல்லாமே நேற்றைய மில்லட் காலை வகுப்பில் சொல்லிக் கொடுத்தவை. உடனேயே வகுப்பில் கலந்து கொண்டவர்கள் பலகாரங்களை செய்து அனுப்பியிருக்கிறார்கள். சுவையும் பிரமாதமாக இருக்கிறது என்று சொன்னார்கள். உண்மையிலேயே சுவை பிரமாதமாக இருக்கும் ரெசிபியை தான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்கிறோம். அதே நேரத்தில் மார்க்கெட்டில் நல்ல விற்பனை ஆகக்கூடிய விஷயங்களை சொல்லித்தரோம். இப்போ இந்த பலகாரங்களில் மில்லட் மூலமாக செய்கிறோம். மில்லட்டில் அதிகமான அளவு ஃபைபர் இருக்குது. ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால அது கட் ஹெல்த்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். கட் ஹெல்த் அப்படின்னா என்னென்னா, நம்மளுடைய குடலுக்குள்ளே இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களுக்கு உணவாக அமைந்து செரிமானத்தை தூண்டுவது தான் கட் ஹெல்த்து அப்படின்னு சொல்கிறோம். மில்லட்ஸ் உள்ளே இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களுக்கு உணவாக அமையுது, அதனால் ப்ரீபயாட்டிக். நல்ல பாக்டீரியாக்களை குடலுக்குள்ளே இருக்கிற பாக்டீரியாக்களுக்கு உணவாக அனுப்பினா அதுக்கு பேர் ப்ரோபயாட்டிக். உதாரணம் தயிர். மில்லட் ஆன்லைன் வகுப்பிற்கு மேலே உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும்.